மழையால் பாதிக்கப்பட்ட இந்த 4 மாவட்ட பள்ளிகளில் பாதுகாப்பான சூழல் திரும்பிய பிறகு மாணவர்கள் அரையாண்டு தேர்வு எழுத அனுமதிக்கப்படுவார்கள் என அமைச்சர் அன்பில் மகேஷ் கூறியுள்ளார். சென்னை கோட்டூர்புரம் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் Tamilnadu மாநில பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் மூலம் தயாரிக்கப்பட்ட வினா விடை புத்தகத்தினை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வெளியிட்டார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மாணவர்களுக்கு சுலபமாக 14 நாட்களுக்குள் சான்றிதழ்கள் கிடைக்க இந்த இணையவழி சேவைகளானது தொடங்கப்பட்டுள்ளது. 2 லட்சம் வினா வங்கி புத்தகங்கள் அச்சடிக்கப்பட்டு விநியோகிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. பள்ளிக்கல்வித்துறை இணை இயக்குநர்களின் உதவியோடு அனைத்து மாவட்டங்களிலும் இந்த புத்தகங்கள் விநியோகம் செய்யப்பட முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தென் மாவட்டங்களில் வரலாறு காணாத மழையானது பொழிந்துள்ளது. இந்த மாவட்டங்களில் பெய்த மழையானது எதிர்பாராததாகும். சென்னையில் வழங்கப்பட்டது போல அங்கும் இணை இயக்குநர்களின் உதவியோடு பள்ளிகள் சீரமைக்கப்பட்டு மாணவர்களுக்கு புத்தகங்கள் வழங்கப்படும். அங்கு கடந்த 2 நாட்களாக பெய்து வந்த மழையானது தற்போது சற்று குறைவடைந்துள்ளது. இதன் பிறகு பள்ளிகளில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் கணக்கிடப்பட்டு உடனடியாக சீரமைக்கப்படும். மழையால் பாதிக்கப்பட்ட இந்த 4 மாவட்ட பள்ளிகளில் பாதுகாப்பான சூழல் திரும்பிய பிறகு மாணவர்கள் அரையாண்டு தேர்வு எழுத அனுமதிக்கப்படுவார்கள். பொதுத் தேர்வு பாடத்திட்டங்கள் நிறைவு பெறாமல் இருந்தால் சனிக்கிழமைகளிலும் பள்ளிகள் நடத்தப்படும் என அமைச்சர் தெரிவித்தார்.
ஏற்கனவே நம்முடைய காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற சென்னையெல்லாம் பாதிக்கப்பட்ட போது உடனடியாக, ஏன்னா அப்போ தேர்வு நடைபெற்று கொண்ட நேரம் அது, அதை நாங்கள் நிறுத்தி அந்த முதல்ல அந்த பிள்ளைங்களுக்கு வந்து நம்முடைய மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்களுடைய ஆணைப்படி அந்த புத்தகத்தை வழங்கிவிட்டு தான் அந்த தேர்வை நடத்தினோம். இப்போ இந்த ஜேடிஸ் இப்போ ஒரு அந்த பகுதிக்கான இன்சார்ஜாக இருக்கிறவங்க மூலமாக இப்போ நாங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம் எவ்வளோ பாதிப்புகள் இருக்கின்றது, எத்தனை பள்ளிக்கூடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது, மாணவ செல்வங்கள் எந்த அளவுக்கு அது பாதிக்கப்பட்டிருக்கிறது, எத்தனை பேருடைய புத்தகங்கள்லாம் போயிருக்குங்கிறத பார்த்து இப்போ ஏற்கனவே நம்ம பஃபர் நம்ம வச்சுருக்கோம். நம்ம இதுக்காக நம்ம புதுசாக அச்சடிக்க போகிறது கிடையாது. அதை மனதில் வைத்துக்கொண்டு அந்த மாணவ செல்வங்கள் உடனடியாக அந்த புத்தகத்தை வழங்குகின்ற அந்த பணி, அந்த கணக்கெடுத்த உடனே கண்டிப்பாக அதை வழங்கிடணும். இப்போ தான் கொஞ்சம் அந்த நார்மல்ஸுக்கு வந்துட்டுருக்கு அந்த 4 டிஸ்ட்ரிக்குமே. கண்டிப்பாக அதையும் கணக்கில் வைத்துக்கொண்டு எப்படி இங்கே நம்முடைய காஞ்சிபுரம், திருவள்ளூர் அண்ட் சென்னை, செங்கல்பட்டுக்கு நாங்கள் முடிவெடுத்தோமோ அதே போன்ற முடிவை மிக வேகமாக அதை நாங்கள் எடுப்போம். நாங்கள்.